Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம சனி மகா பிரதோஷ பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். சிவன் கோவிலில் கொடுக்கும் இந்த 2 பொருட்களை வாங்கி நிலைவாசலில் கட்டுங்க, சிவன் அருளால் வீட்டில் அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சனி மகா பிரதோஷத்தன்று கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சிவன் கோவிலுக்கு செல்வோம். அங்கு போகும் பொழுது அந்த சிவனுக்கு அபிஷேக ஆராதனைகள் கண்டிப்பாக நடைபெறும். அந்த அபிஷேகத்தில் செய்யக்கூடிய 2 பொருட்களை தான் நம்ம வீட்டுக்கு வாங்கி வந்து உங்கள் நிலைவாசலில் நீங்கள் கட்டும்போது சிவபெருமானின் துணை உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். அது உங்கள் வீட்டிற்கு நல்ல ஒரு தெய்வீக அதிர்வலைகளை கொடுக்கும். உங்கள் வீட்டில் உள்ள தீயவைகள் அனைத்தையுமே போக்கி உங்களுக்கு அந்த வீட்டில் வறுமையோ கடன் பிரச்சனையோ எந்த விதமான அந்த துன்பங்கள் இருந்தாலும் சரி, இந்த சிவனுக்கு அபிஷேகம் செய்த பொருட்கள் உங்கள் வீட்டில் இருக்கும் வரை அதனால் உங்களுக்கு எந்த ஒரு தீங்கும் நேராமல் சிவபெருமான் பார்த்து கொள்வார். அது என்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் சனி பிரதோஷம் முடிவதற்குள் இந்த மந்திரத்தை இருக்கும் இடத்தில் இருந்து 7 முறை சொன்னால் போதும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கூடவே இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நந்தி முன் அமர்ந்து இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லுங்கள். நீங்கள் கேட்டதை ஈசனிடம் சொல்லி நிறைவேற்றி வைப்பார் நந்தி பகவான் அப்படின்னு இன்னொரு பதிவும் போட்டிருக்கோம். இந்த ரெண்டையும் நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். விரதங்களிலேயே அந்த பிரதோஷ விரதம் அப்படின்றது மிக மிக சக்தி வாய்ந்தது. அதுவும் இந்த பிரதோஷம் அப்படின்றது சனிக்கிழமை வரும்பொழுது அது சனி மகா பிரதோஷமாக வருகின்றது. ஒரு முறை மட்டும் இந்த சனி பிரதோஷத்தில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, விரதம் இருந்து கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனைகளை பார்த்து சிவனின் அருள் பெற்றுவிட்டாலே போதும். 5 வருடங்கள் இந்த பிரதோஷ விரதம் இருந்து கோவிலுக்கு, சிவன் கோவிலுக்கு சென்ற பலனும் புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த சனி மகா பிரதோஷம் ஜனவரி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை வருகின்றது. எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். அன்றைய தினம் கோவிலுக்கு சென்று நம்ம சொன்ன இந்த 2 பொருட்களை வாங்கி வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் நிலைவாசலில் கட்டி வைத்தாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை, வீட்டில் இருக்கக்கூடிய வேறு விதமான துன்பங்கள், கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி விடுவார் சிவபெருமான். அது என்ன பொருட்கள் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். முதல்ல கோவிலுக்கு நீங்கள் விரதமாக இருந்து போங்க. அந்த 4:30லேருந்து 6க்குள்ளே அங்கே அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். உங்களால் முடிந்த பொருட்களை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. எல்லாமே நம்ம வாங்கணும்னு கிடையாது. ஏதாவது ஒரு சில பொருட்களை மட்டும் 1-2 பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்துட்டு கோவிலில் அமைதியான ஒரு இடத்துல போய் நீங்கள் அமர்ந்து கொள்ளுங்கள். கூட்ட நெரிசலில் முண்டி அடிச்சுட்டு நம்ம நெருக்கத்தில் உட்கார்ந்து போய் சிவனை பார்த்தாதான் நம்மளுக்கு அந்த பலன் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது.
ஏதாவது ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்து சிவன் தரிசனம் ஒரு முறை கிடைத்தாலே போதும், கண்டிப்பாக 100 மடங்கு பலனை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நீங்கள் வந்து இந்த அபிஷேக பொருள் வாங்கும் பொழுது அந்த நம்ம வில்வ இலை, அந்த திருநீர், இந்த 2 பொருட்களையும் நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. ஏன்னா இந்த 2 பொருட்களை தான் நீங்கள் திரும்பி வாங்கிட்டு வரணும். அவங்க எல்லாருமே நிறைய பேர் வாங்கி கொடுப்பாங்க. அதை வச்சு அபிஷேகங்கள் வந்து நடைபெறும். அந்த அபிஷேகத்தில் கலந்து கொண்டு ஒரு இடத்துல அமர்ந்து ஓம் நம சிவாய ஓம் நம சிவாயன்னு நீங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருங்க. நம்ம சொன்ன அந்த மந்திரங்கள் பதிவு போட்டிருக்கோம் இல்லையா, நந்தி மந்திரமும் ஈஸ்வரன் மந்திரமும், அதையும் கூட நீங்கள் சொல்லுங்கள். வேறு யாரோடையும் பேசாதீங்க. பேசக்கூடாதுன்னா நீங்கள் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு கிடையாது. நிறைய பேர் கோவிலுக்கு போனால் அவங்க வந்து பல விஷயங்களை பொழுதுபோக்காக பேசி அடுத்தவர்களை பற்றி பேசுவது, கேலி பண்ணுவது, இந்த மாதிரிலாம் நீங்கள் போய் அந்த பிரதோஷ நேரத்தில் தயவுசெய்து பண்ணாதீங்க. அமைதியாக உட்காந்து ஈச நாமத்தை சொல்லி ஈசனையே நினைத்து நீங்கள் வந்து அமர்ந்து அந்த தரிசனம்லாம் முடிந்ததுக்கு அப்புறமா அந்த சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்த அந்த வில்வ இலைகளையும் திருநீரையும் நீங்கள் அங்கே உள்ள அந்த ஐயர்களிடம் கேட்டால் அவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அந்த 2 பொருட்களை நீங்கள் காத்திருந்து கூட வாங்கிட்டு வந்துடுங்க வீட்டுக்கு. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அதை வந்து ஒரு வெள்ளை துணி, காட்டன் துணியில் பூஜை அறையில் வைத்து இதை வந்து செய்யுங்க. வெள்ளை துணியில் வச்சு நீங்கள் இந்த 2 பொருட்களையும் முடிந்து உங்கள் நிலைவாசலில் அன்னைக்கே வந்து கட்டி வச்சுருங்க. அந்த பிரதோஷ நாள்லேயே கட்டி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் சிவபெருமானை நினைத்து இதை நிலைவாசலில் நம்ம கட்டி வைக்கும் பொழுது அந்த சிவனே வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டிற்குள் வந்து அடியெடுத்து வைப்பார். இந்த விபூதி அப்படின்றது ஈசனுக்கு ஒரு முக்கியமான விருப்பமான ஒரு பொருள். அதே போல தான் இந்த வில்வ இலையும், இந்த இரண்டும் இந்த சனி பிரதோஷ காலத்தில் ஈசனுக்கே அபிஷேகமாக செய்த அந்த 2 பொருட்களை வாங்கி வந்து உங்கள் நிலைவாசலில் கட்டும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் எந்த விதமான அந்த தீய சக்திகளும் நுழைய முடியாது, எந்த கஷ்டங்களும் உங்களை வந்து அண்டாது. ஏன்னா அந்த சிவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் அந்த தெய்வீக சக்தியை அது வந்து பரவ செய்யும். நெகட்டிவ் எல்லாமே போயிடும். இது வந்து இந்த நிலைவாசலில் அந்த முடிச்சு இருக்கும் பொழுது அதை தாண்டி நீங்கள் வெளியில் செல்லும் போதும் சரி வரும் பொழுதும் சரி அந்த சிவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வெளியிலிருந்து எந்த விதமான ஆபத்து வந்தாலும் அது தலைவாசலோடு உங்களுக்கு போயிடும். இந்த முடிச்சு வந்து அதை அனைத்தையுமே ஈர்த்து அதை வந்து வெளியேற்றி அனுப்பிவிடும். அந்த சிவனின் ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். இந்த பொருட்களை எப்பொழுது மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து நீங்கள் எப்பொழுது அந்த பிரதோஷத்திற்கு சிவன் கோவிலுக்கு போகிறீங்களோ, மாதத்திற்கு ஒரு முறை போகிற பழக்கம் இருந்துச்சுன்னா மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் அதை வந்து மாற்றி கொள்ளலாம். அல்லது நீங்கள் எப்பொழுது சென்றாலும் சரி, அதுவரை அது வந்து கெட்டு போகாது, அப்படியே தான் இருக்கும். அதனுடைய அந்த சக்தியும் அப்படியே தான் இருக்கும். அதனால் நீங்கள் மறுபடி எப்போ போகிறீங்களோ அப்போ வாங்கிட்டு வந்து மறுபடி புதிதாக மாற்றி வைங்க. இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே வாங்க.
நிச்சயமாக அந்த சிவபெருமானின் அருளால் உங்கள் வீட்டில் எந்த விதமான தீயவைகளோ, அந்த கஷ்ட நஷ்டங்களோ, கடன் பிரச்சனைகளோ, பண பிரச்சனைகளோ, நோய் நொடிகளோ எதுவாக இருந்தாலும் அதை சிவபெருமான் அனைத்தையுமே போக்கி உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கண்டிப்பாக கொண்டு வருவார். அதே போல் இந்த சிவனின் அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். எந்த ஒரு தீயவைகளும் உங்கள் வீட்டிற்குள் அண்டாது. கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீர்கள். ஒரு முறை செய்து பார்த்தாலே போதும். இது மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.